நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு அவுட்டரில் வந்து பார்த்தோன்னா சுண்ணாம்பு வந்து ரோலர் மூலிமா அப்ளை பண்ணி வேறு லெவலான ஃபினிஷிங் கொடுக்க போகிறோம். அதாவது நம்ம ப்ரஷ்ஷில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட்லாம் வந்து அடிப்போம். அப்போ தான் நல்லா வந்து ஃபினிஷிங் வரும். நம்ம ப்ரஷ்ஷில் அடித்தா எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுண்ணாம்பு தான் நான் ரோலர் மூலிமா அப்ளை பண்ணி ஃபினிஷிங் பண்ணதை உங்களுக்கு காட்ட போகிறேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நண்பர்களே, சுண்ணாம்பு வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வால்ஸில் வந்து பார்த்தோன்னா சிமெண்ட்டு பிசுறுலாம் பார்த்தோன்னா பட்டித்தகடை வச்சு சுரண்டிட்டு பெருகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி விடணும். தண்ணி ஊற்றினோடனே பார்த்தோன்னா கொஞ்சம் ஈரப்பசம் இருக்கும். அந்த ஈரமாக இருக்கும்போது அல்லது லைட்டாக ட்ரை ஆனோடனே நம்ம வந்து பார்த்தோன்னா சுண்ணாம்பு வந்து நம்ம ரோலர் மூலிமா இந்த மாதிரி அப்ளை பண்ணலாம். எக்ஸ்டீரியர் ரோலருக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் மூலிமா அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்மளால் முடியாத எதுவுமே கிடையாது. நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது அடிக்க முடியும், ஆனால் ஃபினிஷிங் வந்து சரியாக வராது. அதாவது சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் பண்ணால் ரோலர் மூலிமா அப்ளை பண்ணும் பஸ்ஸில் நம்ம ப்ரஷ்ஷில் அடிக்கிற அளவுக்கு வராது இல்லைங்களா? ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம ப்ரைமர், அதாவது ஒயிட் வாஷ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் வந்து நம்ம அப்ளை பண்ணும் போதில் ப்ரைமர் வந்து நம்ம ரோலர் மூலிமா அப்ளை பண்ணுவோம். அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதேமாதிரி நம்ம ப்ரைமர் அடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றணுமா அவசியம் கிடையாது. அடித்த பிறகு தண்ணி ஊற்றணுமா அவசியம் கிடையாது. ஆனால் ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு முன்னாடியும் தண்ணி ஊற்றணும். சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலந்து வந்து அடிக்க முடியும். அதே மாதிரி நம்ம அடித்து முடிச்சுட்டு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அது செட் ஆகிறதுக்கு தண்ணிலாம் ஊற்றணும். அதே மாதிரி நம்ம வாங்கி அடிக்கக்கூடிய சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காலாவதி ஆன மெட்டீரியல் வந்து நம்ம வாங்கி பயன்படுத்திடுவோம். அதை பார்க்காம சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது குவாலிட்டியாக இல்லாத இருக்கிற மெட்டீரியல் வாங்கி நம்ம பயன்படுத்திடுவோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடிக்கிறதும் சிரமமாக இருக்குது. அதே மாதிரி அதை அடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கையிலே ஒட்டுறதும் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா பல பலன்னு உயர்றதும் இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒயிட் சிமெண்ட்டு சுண்ணாம்புலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அடிக்காமல் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறோம். ஏன்னா ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்துருச்சு. நல்லா வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் நிறையா வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம ப்ரைமர் அடிக்கிறது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ரோலர் மூலிமா குயிக்காக வந்து எத்தனை மாடி இருந்தாலும் நம்ம ஈஸியாக அடித்து முடிச்சிருவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி குவாலிட்டியாகவும் இருக்கும். ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா காசுக்கு தகுந்த மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பயன்படுத்துறது கிடையாது. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குடோனுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களோ அல்லது சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட்டு பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சில இடத்துல இன்னமும் பயன்படுத்துகிறாங்க, தப்பு கிடையாது. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வாங்கி வந்து அடிச்சிட்டு இருக்கிறேன். சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரஷ்ஷில் அடிக்கும் போது சில லேபர் வந்து அதிகமாகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு வந்து கலந்து ப்ரஷ்ஷில் தொட்டு தொட்டு அடிக்கும் போது சில லேட் ஆகும். ரோலர் மூலமாக அடிக்கும் போது சில ஈஸியாக குயிக்காக முடிஞ்சிடும். ஆனால் ப்ரைமர் வந்து நம்ம ரோலரில் அடிச்சிடலாம். ஆனால் சுண்ணாம்பு வந்து ரோலரில் அடித்தா ப்ரஷ்ஷில் அடிச்சிக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபினிஷிங் வராது. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் வந்து பார்த்தா இந்த பில்டிங்க்கு வாங்கி வந்துட்டேன். வாங்கின்னு வந்தாலும் நம்ம ப்ரைமர் வந்து பார்த்தா நம்ம காசு அதிகமாக போட்டு வாங்கி வந்து அடிக்கும் போதில் நம்மளுக்கு மெட்டீரியல் வந்து சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போகுது செலவு.
அதனால் வீட்டுக்காரர் சொன்னாங்கன்னா, நம்மளுக்கு லோ ப்ரைஸில் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி பண்ணுப்பான்னு சொன்னாங்க. நான் அதனால் என்ன செய்யணும் பார்த்தோன்னா, சுண்ணாம்பே வாங்கிட்டு வந்து அடிக்கலான்னு பிளான் பண்ணி சுண்ணாம்பே வாங்கிட்டு வந்துட்டேன் ஒயிட் வாஷ்க்காக. இப்போ ஒயிட் வாஷ்க்காக வாங்கிட்டு வந்த சுண்ணாம்பு வந்து நம்ம ப்ரெஷ்ஷில் அடித்தா லேபர் சார்ஜ் அதிகமாக போயிடும். அப்போ மெட்டீரியல் ரேஞ்சுக்கு போயிடும். அதாவது நம்ம ப்ரைமர் வாங்கி அடிக்கிறோம் இல்லையா, அந்த ரேஞ்சுக்கு வந்து செலவு அதிகமாகும். அதனால் நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு வந்து நம்ம ரோலர்லேயே வந்து அப்ளை பண்ணிடலாம், எப்படி வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம அதுக்கு மேலே ப்ரைமர் தானே அடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பித்தேன். அடித்து முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து வேறு லெவலாக கிடச்சிருக்கு. நான் இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லலான்னு காட்டலான்னு இருந்தேன். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு குயிக்காக நான் அடிச்சுக்கிற பாருங்கள். ப்ரைமர் நம்ம அடித்தா எந்த அளவுக்கு வேலை குயிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சுண்ணாம்பே வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக அடித்து முடிச்சிட்டேன். உங்களுக்கு ஃபினிஷிங் காட்டுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு வந்து இது மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட்லாம் ப்ரெஷ்ஷில் தான் அடிப்போம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோலரில் அடித்தாலும் நல்லாவே ஃபினிஷிங் வருதுன்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். நான் வாங்கிட்டு வந்துக்கிற சுண்ணாம்போடைய மெட்டீரியல் நேம் இது தான். 25 கிலோ வாங்கிட்டு வந்தேன். ரேட் வந்து 900 சில்லற போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாய்க்குள்ளேயே கிடைக்கும். பாருங்கள், நான் இப்போ அடிச்சிட்டேன். ஒரு கோடு தான் அப்ளை பண்ணேன். எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ப்ரஷ்ஷில் அடித்தா எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருமோ அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் அடித்து முடித்து நல்லா காஞ்ச உடனே மறுநாள் இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்லாவே செட் ஆகிடும், கையில் ஒட்டவே ஒட்டாது. நான் வாங்கிட்டு வந்துக்கிற பிராண்டு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் செக் பண்ணி தான் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.